ஹையாலல் ஃபலா வெற்றின் பக்கம் வா இவன் சொல்றான் இல்ல குறை பாப் நியூஸையே மாத்திட்டு டிவியை மாத்திட்டு தூக்கம் ஏ மாத்திட்டு காசையே பாருங்க பாருங்கள் பேரும் கடை திறந்து முஸ்லீமும் ஒரு பேர் அவ்வளோ ரோட்லையும் கடை திறந்து ஒருவன் கடையை மூட மாட்டா முஸ்லீம் பேர் முஸ்லீம் நீங்க எம்மாதிரி சந்து கொடுக்கணுமா அவனுக்கு அவனை மையத்தை பள்ளி கொண்டு லெப்ப பாத்தியாவோ வேணும் சந்து கொடுப்பீங்க எப்படி ஏமாத்தோம் முள்ளு பேரும் கடையில முள்ளு பேரு சுத்தி திறறாரு எவ்வளவு ஏமாற்றம் வ வர்ற கும்பில்லகில வரு சொல்றான் மூவிங்கள் சொல்லுவாங்களா ஏமாத்துற சைத்தான் உங்களை ஏமாத்திட்டார் சரி இப்ப மூவிங்களுக்கு மட்டும் வெளிச்சம் இருட்டில் அப்படியே நரகத்துக்கு போவாங்க அல்லாஹ் பதில் கியாமத்துடைய நாள் உங்களிடமிருந்து எந்த வாங்கப்பட மாட்டார் என்ன பகரமாயா ஒரு அஞ்சு கிலோ தங்கத்தை தாரம் மன்னிச்சுக்கு எவ்வளவு தங்கம் அல்லாஹ் சொல்றான் சுரத்துல் நிஸ் ஆலைம்ரான் இல்லையா அஞ்சு கிலோல இல்ல பா மில் உல் அருது ஹாமா மில் உல் அருது ஹாமாம் நீ கிழக்கு மாகாணம் நிறைய ஆ கிழக்கு மாகாணம் டே சொல்லல் அல்லாஹ் ஸ்ரீலங்கா நிறைய ஆசியா நிறைய முழு உலகத்தையும் தங்க கால நெறைச்சிட்டு வந்து என்ன இடத்துல மன்னிப்பு கேட்டால் நான் மன்னிக்கணும் ஒரு வார்த்தையில எல்லாம் சொல்லிட்டேன் அல்லாஹ் என் லஞ்சம் கொடுக்கலாம் அப்படின்னு அதான் தௌபா செஞ்சு வாளுங்க திருந்தி வாளுங்க போதும் செஞ்ச பாவம் போதும் அல்லாஹ இவ்வளோ காலம் ஆயில தந்தானே போதும் மிஸ்டே தௌபா நல்லவர்களா ஃபலியவு மலாயோ கதுவிங் குங்கிதியா என்னை நிராகரித்தவர்களிடமிருந்து வாங்க மாட்டேன் அல்லா சொல்ற சகோதரிகளே அல்லாவையே மாற்ற இயலாது அல்லாவையே மாற்ற இயலாது பூமி நிறைய தங்கம் கொண்டாலும் அல்லாஹ் சொல்றார் உங்களுடைய தங்குமிடம் நரகம்தான்

இடங்களில் ஆக கெட்ட இடம் சகோதரர்களே மூமீன்களுக்கு மட்டும் வெளிச்சத்தை தருவான் அல்லாஹ் அந்த கூட்டத்தில் சேர்த்தருவானாக கண்ணை பொத்தும் வரைக்கும் கஷ்டந்தான் கண்ணை பொத்தும் வரைக்கும் கஷ்டந்தார் அந்த கஷ்டத்தை பொறுக்கும் கஷ்டத்தில் விரோதிகளால முனாஃபிக்கலால கஷ்டந்தார் பாருங்க ஒவ்வொரு மதரசாக்கு சிஐடி ஒவ்வொரு மதரசாக்கும் போலீஸ் காலையில் போலீஸ் மாலையில் நேவி நீ நினைச்சீங்க சும்மா அறிக்க வேண்டாம் இன்றைக்கு காலையிலேயும் போலீஸ் எல்லா எல்லா கிதாப் டீடைல்ஸ் ஏன் ஏன் முனாஃபிக்கல் கூடி கூடி நாங்கள் பொறுத்துட்டு தான் இஸ்லாத்தில் வாழும் லேசாக இந்த தப்சீருக்கு எவ்வளோ கஷ்டம்ன்றதை நீங்கள் அனுபவிச்சு தான் பார்ப்போம் எங்கட நோக்கம் முழுக்குருவானை மவுத்து கடையில் பேசி முடிச்சிடும் அதுக்கப்புறம் யாராவது பேசுறோம் அப்படி கஷ்டங்களுக்கு மத்தியில்தான் முழுதும் நடந்துட்டு இருக்கு ஏன்டா நாங்கள் எதிர்பார்த்து எங்கட விடிவை எதிர்பார்க்கிறோம் ஒவ்வொரு முஸ்லீம்களும் நாங்கள் இதைத்தான் எதிர்பார்த்து என்ன எங்களுக்குரிய விடிவு நாள் சொருக்கத்துக்குள்ள காலை வைக்கிற நாள் எங்கட விடிவு நாள் இப்ப அது வரைக்கும் சகோதரர்களை பல்ல கடிச்சு கொண்டு பொறுமையாக எல்லோருடைய சமாளிச்சு கொண்டு அல்லாவ ரசூலை நம்பி வாழ்ந்துட்டு போகும் அல்லா இந்த ஆயத்துல கேட்கிறான் மிக பயங்கரமான ஒரு ஆயத்தொன்று வருது இது மக்கள் அரங்கின் ஆயத் அல்லாஹ் கேட்கிறான் ولا يكونوا كالذين أوتوا الكتاب من قبل فطال عليهم الأمد فقست قلوبهم وكثير منهم فاسقون الله كيكرار ألم يأن يعني للذين آمنوا إيمان كنت لِيهِ ونقول لك إنهم نيرهم ربي

ஒரு மூமின் ஒரு முஸ்லீம் குர்ஆனை கேட்கும் பொழுது கல்பு நடுங்கோல் அந்த காலத்தில் சஃதியல்லாக அண்ணா சொல்கிறாங்க யாராவது அலாம குர்வான ஓதினா கேட்பாங்களாம் இந்த குர் சேர்த்து அழுகையும் இறங்கியதே நீங்கள் என்ன அலாம குருவான் ஓதுரீங்களே அழுகையும் குர்வானும் ஒன்றாகத்தான் இறங்கிய அழுக வேற குர்ஆன் பேர அல்ல இது மிக முக்கியமான ஆயத்துது அல்லாஹ் கேட்கிறான் எங்களை பார்த்து ஈமான் கொண்டவர்களே உங்களுக்கு இன்னும் நேரம் வரவில்லையாதிக்கிறில்ல அல்லாஹுடைய திக்ரால் இந்த குரான் ஓதப்படும் பொழுது கல்புகள் நடுங்கும் நேரம் வரவில்லையா வமனஸலமின லஹா நாங்கள் இறக்கின உண்மை இந்த குர்வானில் அனுவளவும் போய் கிடையாது இறக்கின இந்த உண்மையை நினச்சி கல்புகள் நடுங்கும் நேரம் வரவில்லையா சொல்லுவாங்க இந்த ஆயத்துடைய சபமும் நுஜூ இல்லை சஹாபாக்கள் கொஞ்சம் ஜோக் பண்ண ஆரம்பித்தாங்களாம் கொஞ்சம் ஜோக் பண்ணி சிரிக்க ஆரம்பித்த பொழுதுதான் அல்லா இந்த ஆயத்திறக்கினான் போதும் சிரிச்சது பயப்பட ஆரம்பிங்க நடுங்க ஆரம்பிங்க வேதக்காரர்களை போல் ஆகிவிடாதீர்கள் இதற்கு முன்னால் யூதிகள் நசாராக்களுக்கு தௌராத்

இந்த காலம் போக போக என்ன செய்யுமா அல்லாஹ் சொல்றார் ஃபகஸத் குலூபுஹும் உள்ளங்கள் துருப்பிடிச்சிரும்மா உள்ளங்கள் என்ன செஞ்சிரும்மா இரும்பு துருப்பிடிக்கிறத போல உள்ளம் துருப்பிடிச்சிரும் என்ன பயம் பண்ணுங்க விலங்கார் இவ்ளோ நரகத்தை பத்தி பேசுங்க விலங்கார் என்ன காரணம் அல்லாஹ் சொல்றான் ரான் கல்ல பல் ராணாலா கொலோ விஹி ம க நோய உள்ளம் அப்படியே துருப்பிடிச்சிட்டு முட்டியை கவுட்டு வச்சிட்டு பவுசர் கணக்கு தண்ணி ஊற்றுங்க ஒரு துளி தண்ணி போகுமா ஏ முட்டி கவுட்டு வைக்கப்பட்டிருக்கு முட்டியை கவுட்டு வச்சு பௌசர் கணக்கு தண்ணி ஊத்தினாலும் தண்ணி இறண்டார் இது போலதான் சகோதரர்களே சிலருடைய உள்ளம் மூன்று ஜும்மாவுக்கு வரலண்டா உள்ளம் மூன்று ஜும்மாவுக்கு சிலர் ஜும்மாக்கு பேசிட்டு இருந்துட்டே போற எப்படி கல்வல்லாம் அல்லாட பயம் இல்ல அல்லா சொல்றான் நீண்ட நாள் சென்றதால் உள்ளங்கள் துருப்புடித்து விட்டது அதிகமானவர்கள் மாறிவிட்டார்கள் அதிகமானவர்கள் மாறிவிட்டார்கள் அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாப்பானாக குர்ஆன் ஓதும் பொழுது அதை ஓதி ஓதி அல்லாஹ்ட சிந்தனை அளக்கூடியவங்களாக மாறும் இமாம் பெரிய மோசமாக இருந்தவர் மிக மோசமாக இருந்தவர் ஆனா ஒரு ஆனுடைய ஆயத்தை கேட்டதோட திரும்பிட்டார் ஒரு ஆனுடைய ஆயத்தை ஓதியதோட தௌபா செஞ்சிட்டார் ஃபுதைபின் அயாதுடைய மகன் தான் அலி அலி என்று சொல்றது பிற்காலத்தில் திருந்தி என்ன ஆவிதுல் ஹரமை ஆறு மாதம் மக்காலை பாத செய்வார் ஆறு மாதம் மதீனாலை பாத செய்வார் ஒரு மோசமானவர் திருந்தினா அப்படித்தார் இவர் பிள்ளைய வளர்த்தெடுக்கார் இந்த அலிய எப்படி வளர்த்தெடுக்கார் என்றா குர்ஆன் ஓதும் பொழுது நடுங்கும் இவருக்கு குர்வான ஓதும் பொழுது நடுங்கும் அப்படியே நடுக்க முடிச்சு மயங்கிடுவார் அப்படிப்பட்ட ஒரு சாமான் தான் குர்வான் உள்ளே அப்படியே வளர்த்து வளர்த்து சொல்றாங்க அந்த காலத்துடைய உளமாக்கல் இஷா சுபகு எங்களுக்கு பக்கத்துல தொழுவார் அலி இமாம் குருவானுடைய ஆய தோதும் பொழுது அப்படியே மயங்கி விழுந்துருவார் தாங்க எல்லாமும் மயங்கி விழுந்துருவார் அப்படியே எழும்புவார் எழும்பி திரும்ப தொழுவார் ஒரு நாள் இஷாவுடைய தொழுக நேரம் இமாம் குர்ஆனுடைய ஆயத் ஓதுகிறார் வலவு தரா இது உகிஃபு அலன்னார் நரகத்தில் நித்தாட்டி வைக்கப்பட்டிருக்கும் பொழுது என்று இந்த ஆயத் ஓதியதோட இந்த அலி உடனே மயங்கி கீழே விழுந்துட்டார் கேட்டதுதான் விழுந்துட்டார் சொல்றாங்க பக்கத்தில் தொழுதவங்க நாங்கள் நினைச்சோம் வளமையை மாறி இவர் எழும்பி தொழுவார் எழும்பவே தொழுகையை முடிச்சிட்டு உசுப்பி பார்க்கிறோம் இவருக்கு சொல்றது வரலாற்றில் இவரை பயந்திருப்பார்னு பார் நம்பிசல்லாக அலைவ செல்ல முடிய சபையில ஒரு அன்சாரி சாவி இருக்கிறார் ஒரு ஆணுடைய ஆய திறந்தது

நபியோங்க ஓதி காட்டுறாங்க அன்சாரி சஹாபி அப்படியே மயங்கி விழுந்துட்டார் காதுல உளுந்ததுதான் எவ்வளவு பெரிய குறாது செல்லல்லாஹோ அலையோ செல்லம் எழும்பி போய் நெஞ்சில கையை வச்சு சொன்னாங்க யா பார்த்தா குல்லா ஹெலா ஹ இல்லல்லா களிமாவை சொல்லு இருந்தாள் சொன்னார் உயிர் பிரிஞ்சித் நபியவங்க சஹா சொன்னாங்க சஹாபாக்களே சொர்க்கவாதியே பார்க்கறதாக இருந்தா இவரை பாரு सहाबाக்கள் என்ன கேட்டாங்க தெரியுமா அமின் பையினாயா ரசூலல்லாஹ் எங்களுக்கும் அதேலயே சொர்க்கவாதியில இருக்காங்களா அவளோ பயந்து இருந்தார் சொன்னாங்க இந்த ஆயத் இவரை கல்வை வடிக்க வைத்து விட்டு அவளோ பெரிய பலமானது அந்த தஃப்ஸீர் இந்த குர்ஆன் நஜாஷி மன்னர்

கொள பார்க்கறாங்க நஜாஷியுடைய கண்ணால கண்ணீர் வடிது எத்தியோப்பியா மன்னர் கிறிஸ்தவ மன்னர் கண்ணால கண்ணீர் வடிது இந்த குர்ஆனுடைய தாக்கம் உமர் பின் ஹத்தாப் வாள எடுத்துட்டு வாரார் கொல்லணும் உமர் ரதியல்லாஹோட தங்கச்சி فاطمه தாஹா மான்சல்னா அலைகல் குர்ஆன லி

سعد بن معاذ ابي تلي كيلو بوتر ان القران ابوار بلمان السهود الرجليه سوره الرحمن وليد بن مغيرة بكي سورة الرحمن فبأي آلاء ربكما تكذبان ولمن خاف مقام ربه جنتان இதை விட ஒரு சுவீட் இல்லையே இன்பம் நியமிக்க சகோதரர்களே அவ்வாறான வேதம் தான் இந்த குரு நாங்கள் செஞ்ச தவறு என்ன தெரியுமா இந்த குருவான பொத்தி சுருக்கி அப்படியே வச்சுட்டு ஓதி காட்டல் ஒருத்தருக்கு நவிசல்லல்லா அலை செலவு செஞ்ச சாதனை என்ன தெரியுமா இருபத்தி மூன்று வருஷத்துக்குள்ள அந்த காலத்துல இருந்த ஒவ்வொரு வண்ட காதிலையும் குர்வானை கொண்டு போய் சேர்த்தார் அபு ஜஹில் முழு குரானையும் சாகுரத்துக்கு முன்னால கேட்டிருந்தார் அப்பரீன குரான முழு பேருக்கும் குர்வான் போய் சேர்ந்துட்டு சகோதரர்களே நாங்களும் இந்த குர்ஆன இந்த சமூகத்தை கொண்டு போய் சேப்பமாக இருந்தா அல்லாஹ் ஹிதாயத்தை ஆம்மாக்கிருவான் ஹிதாயத் பொதுவாகிறோம் எல்லாம் சுப்ஹானஹு வ ஆலா இந்த குரோஆான ஓதி அந்த நூற எடுத்து சுராத்திலையும் சொருக்கத்திலையும் போய் நுழைய நம் அனைவர்களுக்கும் தௌஃபிக் செய்வானாக ஓதிப்பாடு